எப்படியாவது உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றுறது தான் தேவனுடைய விருப்பம்.
ஆமென், ஆமென்.
இயேசு இந்த உலகத்துக்கு வந்தோடனே முதல் சொல்லப்பட்ட சொல் ஜோய். தேவதூதர்கள் மேய்ப்பர்கள் மத்தியில் வந்து முதலாவது சொன்ன வார்த்தை சகல ஜனங்களுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை.
எல்லாம் மிகுந்த சந்தோஷத்தை.
அந்த மிகுந்த சந்தோஷம்தான் மகிழ்ச்சி.
ஆமென்.
அது ஜோய்ஃபுல்லான வாழ்க்கையை வாழுவதற்கு தான் தேவன் இந்த பூமிக்கு வந்தார்.
அல்லேலூயா.
ஏதோ கண்ணீரோடு அழுது அழுது செத்து பரலோகத்துக்கு கொண்டு போகிறதுக்கு வரையில உங்களை இந்த பூமியில் சந்தோஷமாய் வாழ வைக்கத்தான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். ஆமென். அதால் நம்ம சபையும் இனி சந்தோஷமாக தான் இருக்கணும்.
ஆமென்.
துக்கமாக வாராக்கெல்லாம் சந்தோஷப்படுத்தப்பட்டு செல்லணும். ஏன்னா இனி துக்கமுகமாய் அண்ணால மாதிரி நீங்கள் சந்தோஷத்தில் களி கூறணும்.
இருப்பதில்லை.
அல்லேலூயா. இனி ஒருபோதும் நீங்கள் கவலையாக இருப்பதில்லை. இயேசு சொல்றார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு சந்தோஷம் மகிழ்ச்சி என்னன்னு ஏதோ இந்த நேரமும் சிரிச்சுட்டே இருக்கிற இல்லை.
என்னிடத்தில் வா. இளைப்பாறுதல்.
சந்தோஷம் மகிழ்ச்சி என்றால் எந்த நேரமும் பல்லு காட்டிட்டு இருக்கிற இல்லை. அதுக்கு அது வேறு. அது என்னது?
சரி.
என்ன விஜயராணிக்கா ஒரே சிரிச்சிட்டு இருந்தா என்ன சொல்லுவீங்க? விசர். உங்களோட பாசையில் என்னன்னு சொல்லலாம் அதை. விசர் லூஸ், ஏதோ கலண்டுட்டு.
லூசு.
இது கல கலண்ட கூட்டம் அல்ல, இது நல்லா பூட்டப்பட்ட கூட்டம். ஆமென். சந்தோஷம் என்பது எப்பயுமே சிரிச்சிட்டு இருக்கல. சந்தோஷம் என்பது எப்பொழுதும் கலக்கம் இல்லாமல் இருப்பது.
சமாதானம். ஆமென்.
இயேசு சொல்றார் யோவான் பதினாலுல, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக.
கலங்காதிருப்பதாக.
கலங்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள், டேவிட்டிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். ஆமேன் சொல்ல பார்த்தீங்களா? டேவிட்டெல்லாம் விசுவாசிக்க இயலாது. அல்லேலூயா. ஜோ என்றால் எங்களுக்குள்ள இருக்கிற விசுவாசத்து நிமித்தம் வருவது.